மதிப்புக்குரிய அண்ணன் Senkottaiyan அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு முறை மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை, தொடர்ந்து அமைச்சராக இருந்து பல்வேறு பணிகளை செய்தவர் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் இருந்த காலகட்டம் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தில் இருந்து அந்த பதவியெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த ப முறை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு கழகம் ரெண்டாக இருந்தது. ஜானகி அணி, ஜெய அணின்னு கூட இருந்தது. அதுக்கு பிறகு ஒருமித்து பிறகு இரட்டையில சிம்பல் மீண்டும் பெற்று பிறகு தொடர்ந்து அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சரி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் மறுபடியும் ஒரு அதிமுகவில் ஒரு ஒரு சிறு சலசலப்பு வந்து மீண்டும் நான்காண்டு காலமாக மதிப்புக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தாங்க. இந்த காலகட்டத்தில் இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட கட்சியினுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக மதிப்புக்குரிய திரு இபிஎஸ் அவருடைய தலைமையில் இயங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் மதிப்புக்குரிய அண்ணன் Senkottaiyan அவர்கள் வெளியே சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததாக செய்தி சொல்லப்படுகிறது. இணைந்தாரா இல்லையாங்கிறது தெரியல.
இணைஞ்சிட்டாங்க, இணைஞ்சாச்சு.
இணைஞ்சாச்சு.
அவருடைய ஆதரவாளர்களோடு பனையூர் அதுல இணைஞ்சிட்டாங்க.
இப்போ
இடத்துல இணைந்து விட்டார்.
இல்லை, இணைந்திருக்கிறாங்க. பட் அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி. அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும். அதில் போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான். அது உறுதியாக யாரும் சொல்ல முடியாது. தேர்தலுக்கு பின்னால் தான் அதனுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே சொல்ல முடியும்.
சார், ஐம்பது ஆண்டு கால அரசியல் தெரிந்தவர் Senkottaiyan. இப்போ அவர் போனது வந்து பா திமுக எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியில ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா?
இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை பொறுத்த மட்டும் இன்று வரையிலும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எந்த விதமான மக்கள் ஆதரவு நிறைய இருக்குது.